ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் மேஸ்திரி பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணாட்டு வேலை செய்கிற முடிவு பண்ணுறோம் கேக்கு ரெடி ஆயிடுச்சு மெண்டல் எங்கள் மேஸ்திரி வந்து அங்கே பின்னாடி வேலை செய்யாரு அவர் தெரியாமல் இன்னும் வர வாங்க போய் பார்க்கலாம் ஹாப்பி பர்த்டே மேஸ்திரி ஹாப்பி பர்த்டே தேங்க்ஸ் அப்படியே கேமரா தேங்க்ஸ் சொல்லி ஓகே ஓகே தேங்க்ஸ் கிஃப்ட் தான் கிஃப்ட்டா ஆமாம் இந்தியா கிஃப்ட்னா கேட்கு மாதிரி வாங்க போகலாம்

உங்களுக்கு சாப்பிடு நீங்களா ஓட்டுமா இந்த கேக் சும்மா நல்லா கிரீம் முறை கேம் நல்லா ஏழை எப்படி பயிற்சி